ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.
வைத்தீஸ்வரன் கோவில் வரலாறு. வைத்தீஸ்வரன் கோவில் வைத்தீஸ்வரன் கோயில் தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற சிவன் கோவில்களில் ஒன்றாகும். இது மருத நயனார் மற்றும் அங்கரக பகவான் தொடர்புடைய முக்கிய தலமாக கருதப்படுகிறது. வரலாறு. கோவிலின் தெய்வங்கள். வைத்தீஸ்வரன் கோவிலின் மூலவர் லிங்கமாக போற்றப்படும் வைத்தீஸ்வரர் அல்லது வைத்தீஸ்வரர். வைதி என்பது மருத்துவர் என்பதையும் இங்கு பக்தர்களின் நோய்களை குணமாக்கும் இறைவன் என்பதையும் குறிக்கிறது. அம்மன் தெய்வம் தெய்வநாயகி. புராண கதைகள். இதனை மருத தலம் என்றும் அழைக்கின்றனர். மருத மரங்களால் சூழப்பட்ட தலம் என்பதால் இந்த பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. இத்தலத்தில் மார்ச்சந்திரன் மற்றும் அங்காரகன் செவ்வாய் கிரக தேவதை தங்களின் தாபங்களை அகற்றினார்கள். ஸ்கந்த புராணத்தின்படி ஸ்ரீமுருகன் தமது வேல் ஆயுதத்தால் சூரபத்மனை அழித்த பின்பு அவரின் படைவீரர்களின் காயங்களை குணமாக்க இங்குள்ள வைத்தீஸ்வரரை வழிபட்டதாக கூறப்படுகிறது. நவகிரக தலம். வைத்தீஸ்வரன் கோவில் செவ்வாய் கிரகத்துக்கு அங்காரகன் முக்கியமான தலமாக கருதப்படுகிறது. செவ்வாய் தோஷம் நீங்க இங்கு பக்தர்கள் சிறப்பு வழிபாடு நடத்துவர். சிறப்பு. நோய் தீர்க்கும் திருத்தலம். இங்கு வில்வ மர இலைகளை வைத்து வேதிய மருத்துவ முறையில் நோய்களை குணமாக்குவதற்கு முன்னோர்கள் வழிபட்டுள்ளனர். இதனால் இந்த கோவில் நோய்களை குணமாக்கும் தலமாக பிரசித்தி பெற்றது. நாடி ஜோதிடம். வைத்தீஸ்வரன் கோவில் அருகிலுள்ள இடங்களில் நாடி ஜோதிடம் பிரபலமாக உள்ளது. இது பக்தர்களின் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் பற்றிய விபரங்களை விளக்குகிறது. கட்டடக்கலை. கோவிலின் வாசல் மற்றும் கோபுரம் மிகப்பெரியதாகவும் கலைநயமாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சின்னப்பெருமாள் குளம் எனப்படும் திருத்தேர் குளம் இக்கோவிலின் புனித நீர்நிலையாக உள்ளது. விழாக்கள். மார்கழி மாதத்தில் திருவாதிரை திருவிழா, சித்திரை மாதம் பங்குனி உத்திர திருவிழா, செவ்வாய்க்கிழமை சிறப்பு பூஜைகள். வைத்தீஸ்வரன் கோவில் பக்தர்களுக்கு உடல் மற்றும் ஆன்மீக நிம்மதியை அளிக்கும் தலமாக உள்ளது. வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு யாரெல்லாம் போகலாம்? வைத்தீஸ்வரன் கோவில் அனைத்து தர்மங்களையும் நோக்கியும் நோய்களையும் குணமாக்கும் தலமாக கருதப்படுகிறது. எனவே பல்வேறு விதமான கோரிக்கைகளுடன் அனைவரும் இக்கோவிலுக்கு வரலாம். குறிப்பாக கீழ்க்கண்டவர்களுக்கு இந்த கோவில் மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. ஒன்று. செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள். செவ்வாய் மங்கள தோஷம் அல்லது அங்காரக தோஷம் உள்ளவர்கள் இங்கு செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. செவ்வாய் கிரக பீடிகை நீங்க இங்கு அங்காரக பகவானுக்கு நிவேதனம் பூஜை செய்யப்படுகின்றது. இரண்டு. நோய் தீர்விற்காக வரும் பக்தர்கள். உடல் அல்லது மன நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வைத்தீஸ்வரரின் அருளை பெறலாம். வைதி என்பதன் பொருள் மருத்துவர் என்பதால் வைத்தீஸ்வரர் தமது அருளால் நோய்களை குணமாக்குவார் என்று நம்பப்படுகிறது.
மூன்று. திருமண தடை தீர்க்க விரும்புபவர்கள். திருமண தடை உள்ளவர்கள் செவ்வாய் தோஷம் பரிகார பூஜை செய்ய வேண்டும். தெய்வநாயகி அம்மனிடம் குங்கும பூஜை செய்து வேண்டுகோள் விடுப்பது வழக்கம். நான்கு. குடும்ப அமைதிக்காக பிரார்த்தனை செய்யும் மக்கள். குடும்பத்தில் சுபிட்சம் மற்றும் அமைதி நிலவவும் சகல தோஷங்களும் அகலவும் இங்கு வழிபாடு செய்யப்படுகிறது. ஐந்து. சூரனின் குண்டலில் இருந்து காயங்களை குணமாக்கும் இடம். தமது மந்திரத்தால் காயமடைந்தவர்கள் மற்றும் தாழ்ந்த ஆற்றல் உள்ளவர்கள் இங்கு வந்து விசேஷ பூஜைகளை செய்யலாம். ஆறு. நவகிரக பரிகாரத்திற்காக வருபவர்கள். செவ்வாய் கிரகத்தை சார்ந்த பிரச்சனைகளுக்கு நிவாரணம் பெற விரும்புவோர் இந்த கோவிலுக்கு வருவர். ஏழு. ஆன்மீக ஆனந்தம் தேடும் பக்தர்கள். இறை வழிபாடு மற்றும் ஆன்மீக நிம்மதியை தேடும் அனைவரும் இங்கு சென்று வைத்தீஸ்வரரின் அருளை பெறலாம். எட்டு. நாடி ஜோதிட ஆர்வலர்கள். கோவிலின் அருகில் உள்ள நாடி ஜோதிட மையங்களில் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் பற்றிய ஆராய்ச்சி செய்ய ஆர்வமுள்ளவர்கள் இங்கு வருவார்கள். மொத்தத்தில் வைத்தீஸ்வரன் கோவில் ஆன்மீகத்தில் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவர்கள், தங்கள் வாழ்வின் சிரமங்களை அகற்ற விரும்புவோர் மற்றும் சாந்தியும் நிம்மதியும் தேடும் அனைவரும் வர வேண்டிய புனித தலம். வைத்தீஸ்வரன் கோவில். நன்மைகள். வைத்தீஸ்வரன் கோவில் ஆன்மீக, ஆரோக்கிய மற்றும் வாழ்க்கை நன்மைகளுக்காக பிரசித்தி பெற்ற புனித தலம். இங்கு வழிபடுவதால் பல நன்மைகள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. அவை கீழ்வருமாறு. ஒன்று. நோய் தீர்க்கும் சக்தி. வைத்தீஸ்வரர் மருத்துவத்தின் கடவுள் என போற்றப்படுகிறார். உடல் மற்றும் மனநோய்களிலிருந்து விடுபடுவதற்காக இங்கு பிரார்த்தனை செய்வது சிறந்தது. திருத்தேர் குளத்தின் புனித நீரை தாய்க்கவும் பூஜைகள் செய்யவும் வழக்கம். இரண்டு. செவ்வாய் தோஷம் நீங்கும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இந்த கோவிலில் பூஜை செய்தால் அந்த தோஷம் அகலும். செவ்வாய் கிரக பரிகார பூஜைகள் செவ்வாய்க்கிழமைகளில் சிறப்பாக நடத்தப்படுகின்றன. மூன்று. திருமண தடை தீர்வு. திருமண தடை அல்லது தாமதம் எதிர்கொள்ளும்வர்கள் தெய்வநாயகி அம்மனிடம் வேண்டுகோள் விடுப்பதன் மூலம் விரைவில் நல்ல முடிவு பெறலாம். நான்கு. குடும்ப நன்மை மற்றும் அமைதி. குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள் மற்றும் மோதல்கள் தீர்ந்து அமைதி நிலவுமென நம்பப்படுகிறது. குடும்ப சுபிட்சத்திற்காக இங்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வது வழக்கம். ஐந்து. தோஷங்கள் நீக்கம். கிரக தோஷங்கள், பிறவி தோஷங்கள் மற்றும் பிற கர்ம தோஷங்களை அகற்றும் சக்தி வைத்தீஸ்வரருக்கு உள்ளது. நவகிரக தலமாக இருப்பதால் அங்காரகன், செவ்வாய் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஆறு. பிள்ளை பேறு தரும் அருள். குழந்தை பெற வேண்டி வரும் தம்பதிகள் இங்கு வழிபாடு செய்தால் பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். ஏழு. ஆன்மீக நிம்மதி. வைத்தீஸ்வரர் மற்றும் தெய்வநாயகி அம்மனை தரிசனம் செய்தால் மனதிற்கு அமைதியும் ஆன்மீக நிம்மதியும் கிடைக்கும்.
கோவிலின் பரிசுத்தமான வளிமண்டலம் பக்தர்களுக்கு ஆன்மீக ஆனந்தத்தை தருகிறது. எட்டு. வாழ்க்கை நன்மைகள். தொழில் வளர்ச்சி, கல்வி, வேலை வாய்ப்பு போன்றவை எளிதாக பெறுவதற்காக இங்கு பலர் வேண்டுதல் செலுத்துவர். சகல விதமான வாழ்வின் முன்னேற்றத்திற்கும் இங்கு அருள் கிடைக்கும். ஒன்பது. புனித நீர் மற்றும் புனித இடம். திருத்தேர் குளத்தில் ஸ்நானம் செய்தால் பாவங்கள் தீரும். இந்த குளத்தில் நீராடுவதால் ஆரோக்கியம் கூடும் என நம்பப்படுகிறது. பத்து. முன்னோர்களின் ஆசிர்வாதம் பெறுதல். கோவில் நெருகில் உள்ள நாடி ஜோதிடம் மூலம் குடும்ப வரலாற்று தொடர்புகளை அறிந்து முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெற முடியும். முடிவு. வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வருவது மூலம் உடல், மனம் மற்றும் ஆன்மீக வாழ்க்கையில் சமநிலை ஏற்படும். அதனால் இது ஒரு முழுமையான பரிகார தலமாகும். வைத்தீஸ்வரன் கோவில் உருவான கதை. வைத்தீஸ்வரன் கோவிலின் உருவாக்கக் கதை புராணங்களில் மிகவும் சிறப்பாக கூறப்பட்டுள்ளது. இந்த கோவிலின் முக்கியத்துவம் மற்றும் உருவாக்கம் ஸ்கந்த புராணம், சிவ புராணம் மற்றும் பல புராணங்களில் விவரிக்கப்பட்டுள்ளது. கோவிலின் உருவாக்கத்துக்கான முக்கிய கதை. ஒன்று. சூரபத்மன் யுத்தம் மற்றும் வைத்தீஸ்வரரின் தோற்றம். சூரபத்மன் என்ற அசுரனை அழிக்க தேவர்கள் சிவபெருமானை வழிபட்டனர். சிவபெருமான் தன் சக்தியை ஸ்ரீ முருகனுக்கு அளித்து சூரபத்மனை அழிக்க அனுப்பினார். யுத்தத்தின் போது முருகனின் வேல் மூலம் சூரபத்மனின் படைவீரர்கள் பலத்த காயங்களுக்கு உள்ளானார்கள். அந்த காயங்களை குணமாக்குவதற்காக சிவபெருமான் வைத்தீஸ்வரர் என்ற தோற்றத்தில் காட்சி அளித்து அனைவரையும் குணப்படுத்தினார். இதனால் இத்தலம் வைத்தீஸ்வரன் கோவில் என அழைக்கப்படுகிறது. இரண்டு. அங்காரகனின் தோஷம் நீக்கம். செவ்வாய் கிரக தேவதை அங்காரகன் தமது முன்பிறவியின் தோஷத்தால் குஷ்ட நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். வைத்தீஸ்வரரை வழிபட்டதன் மூலம் அவருடைய நோய் குணமாகி வாழ்வில் சாந்தியும் சகல நலன்களும் கிடைத்தன. இதனால் இத்தலம் செவ்வாய் பரிகார தலம் என போற்றப்படுகிறது. மூன்று. மார்க்கண்டேயரின் கதை. மார்க்கண்டேய முனிவர் தமது அயராத பக்தியால் சிவபெருமானை வழிபட்டார். வைத்தீஸ்வரர் அவருக்கு காட்சி அளித்து அவரது ஆயுளை நீட்டியதாகவும் கூறப்படுகிறது. நான்கு. சங்கு கிராமத்தின் தோற்றம். ஒரு சமயம் சமுத்திரத்தில் ஒரு சங்கு, சிறப்பு வகை சங்கு தோன்றியது. அந்த சங்கு வைத்தீஸ்வரரை வழிபட்டு தன் முன்னேற்றத்தை பெற்றதாக புராணம் கூறுகிறது. இதனால் இத்தலத்தை சங்குகிராமம் என்றும் அழைக்கிறார்கள். ஐந்து. சிவன் மற்றும் மருத மரம். இத்தலத்தில் உள்ள மருத மரம் ஒரு புனித மரமாக கருதப்படுகிறது. சிவபெருமான் மருத மரத்தின் கீழ் லிங்க ரூபத்தில் பக்தர்களுக்கு அருள் புரிந்தார். கோவிலின் அமைப்பு மற்றும் முக்கியத்துவம். வைத்தீஸ்வரன் கோவில் மருத மரங்களால் சூழப்பட்டு அமைந்துள்ளது. கோவிலின் பிரதான தெய்வம் வைத்தீஸ்வரர், சிவபெருமான் மற்றும் தெய்வநாயகி அம்மன். கோவிலின் திருத்தேர் குளம் புனித நீரால் நிரம்பியதாகவும் அந்த நீரால் நோய்கள் குணமாகும் சக்தி கொண்டதாகவும் கருதப்படுகிறது.
முடிவு. வைத்தீஸ்வரன் கோவில் சைவ மகத்துவத்திற்கும் பக்தர்களின் துன்பங்கள் தீர்க்கும் பரிகாரத்திற்கும் அமைந்த ஒரு புனித தலம். இந்த கோவில் உருவான கதைகள் பக்தர்களின் நம்பிக்கையையும் சிவபெருமானின் அருளையும் சித்தரிக்கின்றன.
ஹாய் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.